Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரத்தில் நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் யூ என்கிற தலைப்பிலே தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். தேவ பிள்ளைகளே, தரியு, மத்தேயு, காயு கொஞ்சம் பார்த்துருக்கிறோம். இந்த நாள், அதாவது இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாவது தேதி, நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சுதந்திர நாள். நம் இந்தியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு போராடி உயிர் நீத்த எல்லா தியாகிகளுக்கும் நம்முடைய தேச தலைவர்களுக்கும் என்னுடைய திறம் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் மரியாதையையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடினார்கள், உயிர் விட்டார்கள், சிறை சென்றார்கள். நம்முடைய இந்திய தேச தலைவர்களாலே இன்றைக்கு இந்தியர்களாகிய நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம். இதே போல மொத்த உலகத்திற்காகவும் ஒருவர் தன்னுடைய உயிரையே கொடுத்தார், சுதந்திர போராட்ட வீரர். ஏன்னா சுதந்திர போராட்ட வீரர் என்பது ஒருவர் மாத்திரமல்ல, அதாவது மொத்த உலகத்தின் சுதந்திரத்துக்காகவும் ஜீவனை தந்தவர் ஒருவர் மட்டும்தான். ஆனால் அதே நேரத்தில் பைபிளில் ஆங்காங்கே சில சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். இதை வேத வசனத்தின் அடிப்படையில் கொஞ்சம் நம்ம பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த மனுக்குலத்திற்காகவும் ஒருவர் இந்த பூமியில் மனிதனாய் பிறந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனுக்குலமானது பாவம், சாபம், கர்மம், தோஷம், பிசாசு இவைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த மனுக்குலத்தின் விடுதலைக்காக தேவன் மனிதனை படைத்த தெய்வம் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனிதனுக்கு பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, கர்மத்திலிருந்து, தோஷத்திலிருந்தும் பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி ஆணியடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். எந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறானோ அந்த மனிதனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, கர்மத்திலிருந்து, தோஷத்திலிருந்து, பிசாசு என்கிற கடவுள் அல்லாத, கடவுளுக்கு உருவம் கிடையாது, உருவ வழிபாடு உள்ள அனைத்தும் பிசாசே. சரியா? கடவுளுக்கு உருவம் கிடையாது, கடவுளுக்கு சிலை கிடையாது. ஏன்னா கடவுள் எங்கும் சிலையை கேட்கவில்லை. அப்போ இந்த பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிற மனிதர்களை விடுதலை ஆக்க இயேசு இந்த பூமியில அவதரித்தார். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மனு குலத்துக்கு விடுதலை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது ஒரு மனிதன் இவைகளிலிருந்தெல்லாம் விடுதலை ஆக்கப்படுகிறான். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் கர்மத்திலிருந்தும் தோஷத்திலிருந்தும் பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்தும் அவன் விடுதலையை பெற்றுக்கொள்கிறான். இந்த விடுதலை போராட்ட வீரர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர்தான் மொத்த மனு குலத்திற்கும் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அந்த மனிதனுடைய விடுதலைக்காகவும் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தவர் தான் ஆண்டவராய் இயேசு. அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வருவார். அவரை விசுவாசித்து வாழும் பொழுது இந்த உலகத்திலிருந்து நீங்களாகி நாம் பரலோக ராஜ்யத்தில் பங்கு பெறுவோம். இயேசு கிறிஸ்து மெய்யான விடுதலை போராட்ட வீரர். அதாவது சர்வலோகத்துக்கும் மொத்த உலகத்துக்கும் இவர் ஒருவரே விடுதலை போராட்ட வீரர். அடுத்தது இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருக்கும் பொழுது அந்த அடிமைத்தனத்தின் விடுதலைக்காக போராடினார்கள். ஆனால் சுய பலத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால் அவர்கள் போராடினார்கள். சரியா? அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா நியாயாதிபதிகளின் சரித்திரத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள் வந்து விட்டார்கள். கானானில் வசிக்கும் பொழுது அப்பப்போ என்ன வரும்னா எதிரிகளால் பிரச்சனைகள் வரும். அதில் நாற்பது வருஷம், அறுபது வருஷம், இருபது வருஷம், அதாவது எதிரிகள் இவர்களை ஆளுவார்கள். அப்போ ஆளுகின்ற எதிரிகளின் கையிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கிடைப்பதற்காக அநேக நியாயாதிபதிகள் போராடினார்கள்.
ஏகுத்து, சரிங்களா? அதே போல் சம்கார், அப்புறம் ஒத்னியேல், என்ன இவர் கிதியோன், அப்புறம் சிம்சோன், யெப்தா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருமே விடுதலை போராட்ட வீரர்கள். அவர்கள் மூலமாக அவர்களுக்கெல்லாம் ஒரு சரீர விடுதலை, சத்துருவின் கையிலிருந்து கிடைத்த ஒரு விடுதலை. அவங்க நாட்டுக்குள்ள வேற நாட்டுக்காரங்க இவங்களை அடிமைப்படுத்தினாங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றார்கள். அதே போல இப்பொழுது இருக்கிற ஊழியக்காரர்கள், ஊழியக்காரர்களாகிய நீங்களும் நானுமே விடுதலை போராட்ட வீரர்கள் தான். என்னங்க விடுதலை போராட்ட வீரர்கள்னு கேட்டிங்கன்னா, பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிற மனிதர்களை நான் தேவன் பக்கம் திருப்புகிறோம். அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம்னா போராடுறோம். நம்ம யாரையும் மதம் மாற்ற போராடலை, சரிங்களா? மனிதனை பிசாசின் கையிலிருந்து பிரித்தெடுத்து கடவுள் பக்கம் திருப்புவதற்காக நம்ம போராடுறோம். ஏன்னா அதான் அவனுக்கு மெய்யான விடுதலை. நான் ஒரு வசனம் படிக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொலோசியர் ஒரு வார்த்தை இருக்குது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கின்னு போட்டிருக்கோம். படிக்கிறேன் பாருங்க, கொலோசியர் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோன்னு போட்டிருக்கோம். அப்போ இருளின் அதிகாரத்தில் இருக்கிற மனிதனை விடுதலையாக்குவதற்காகத்தான் இந்த உலகத்தில் கர்த்தர் ஊழியக்காரங்களை வச்சிருக்காரு, திருச்சபைகளை வச்சிருக்கிறாரு, ஊழியங்களை வச்சிருக்கிறாரு. அப்போ ஊழியத்தின் மூலமாக பிசாசின் அதிகாரத்தில் இருக்கிற மனிதன் விடுதலையாக்கப்பட வேண்டும். அப்போ விடுதலை போராட்ட வீரர்கள் யார்? சர்வலோகத்துக்கும் விடுதலை விடுதலைக்காக ஜீவனை தந்தவர் யாருன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இஸ்ரவேல் ஜனங்களுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் யாருன்னா மோசே, ஆரோன். அதே போல் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பார்க்கும்பொழுது இருக்கிற எல்லா நியாயாதிபதிகள். அதே போல் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது இன்னைக்கு இருக்கிற எல்லா ஊழியக்காரங்களுமே மனுஷங்களின் விடுதலைக்காக போராடுகிறவர்கள். அதாவது எல்லா மனிதனுமே தன்னை படைத்த இறைவனை வணங்க வேண்டும், தன்னை படைத்த தெய்வத்தை தொழுது கொள்ள வேண்டும், படைத்த இறைவன் யார் என்பதை மனுக்குலம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக போராடுகிறவர்கள் தான் ஊழியக்காரர்கள். ஏன்னா இன்னைக்கு பிசாசு மனுஷனை கடவுள்கிட்ட போக விடாமல் தடுத்து வச்சிருக்கான். அந்த கடவுள்கிட்ட மனுஷன் வரணுங்கிறதுக்காக அந்த பிசாசுகிட்ட போராடி ஜனங்களை மீட்டெடுக்கிறவர்கள், விடுவிக்கிறவர்கள் தான் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். ஆனபடினாலே கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் சுதந்திர போராட்ட வீரர்களே. நம்ம எல்லாருக்கும் ஒரு விடுதலை உண்டு, ஒரு வெற்றி உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த வெற்றியை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அனைவருக்கும் மறுபடியும் சுதந்திர தின சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.